Welcome back to our video. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம வீடு கட்டுறதுக்கு என்னெல்லாம் ப்ராசஸ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மெயின் திங் நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
பணம்.
பணம், அதுவும் ஒரு மெயின் திங் தான். பட் இருந்தாலும் நம்ம நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இதில் ரொம்ப ரொம்ப பேஸான திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் வேணும். ஸோ ஃபஸ்ட்டு திங் நம்ம வந்து ஒரு லேண்டை பர்ச்சேஸ் பண்ணணும். பில்டிங்கை ஃபுல்லாக நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கணும்னா அதோட step-by-step process தான் இப்போ நம்ம பார்க்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேண்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்டை ப்ரிப்பேர் பண்ணணும், அது foundation ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சரல் ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ஒர்க் பண்ணி ஃபைனல் டச்சஸ் எல்லாம் பண்ணி பெயிண்ட் அடிச்சு இந்தாங்க சாவின்னு சொல்லி கிளைண்ட்டுக்கு கொடுக்கறது தான் ப்ராசஸ். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்கமிங் வீடியோஸ்லாம் நான் சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு நான் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Signing off, bye bye.